கோயிற் படிமிதிப்பான் கொண்டிருக்கும் பக்தியினும், கோயிற் படிமிதிப்பான் கொண்டிருக்கும் பக்தியினும், வழியில் வழிநடவான் வைத்த பக்தி மிக்குயரும், வழியில் வழிநடவான் வைத்த பக்தி மிக்குயரும். தாயை கதறவிட்டு சாமியடி பார்த்திருப்பான், தாயை கதறவிட்டு சாமியடி பார்த்திருப்பான். தாயணைக்கும் பேரறிவை, தாயணைக்கும் பேரறிவை சாடுவதோ பக்தி வழி, சாடுவதோ பக்தி வழி.
அன்னை என்றும் தெய்வம் என்றும் ஆர்ப்பரிக்கும் பெரியோரே, அன்னை என்றும் தெய்வம் என்றும் ஆர்ப்பரிக்கும் பெரியோரே, இன்னமுத தெய்வமெல்லாம் ஏட்டில் வரும் தேன்தானோ? மன்னர் குல கன்னியரும் கண்கலங்க நேருமென்றால், மன்னர் குல கன்னியரும் கண்கலங்க நேருமென்றால், மண்டலத்து பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானோ? மண்டலத்து பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானோ? கருணை தேடி அலையும் உயிர்கள், கருணை தேடி அலையும் உயிர்கள், உருகும் வார்த்தை அம்மா, உருகும் வார்த்தை அம்மா. எந்த மனதில் பாசம் உண்டோ, எந்த மனதில் பாசம் உண்டோ, அந்த மனமே அம்மா, அந்த மனமே அம்மா. இன்பக் கனவை அள்ளித்தரவே, இன்பக் கனவை அள்ளித்தரவே, இறைவன் என்னை தந்தானம்மா, இறைவன் என்னை தந்தானம்மா, என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை?
தாயவள் உடம்பை தந்தாள், தந்தையோர் துளியை தந்தான். தாயவள் உடம்பை தந்தாள், தந்தையோர் துளியை தந்தான். சேயென உருவற்றோம் யாம், சேயென உருவற்றோம் யாம், தேகமும் காலும் கையும், தேகமும் காலும் கையும், வாயோடு செவியும் பெற்றோம். மரணத்தை வென்றோமில்லை, மரணத்தை வென்றோமில்லை. தூயவன் பெயரை சொல்லி துலங்கட்டும் பக்தி வெள்ளம், தூயவன் பெயரை சொல்லி துலங்கட்டும் பக்தி வெள்ளம்.